ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்பிக்கை, ட்ரஸ்ட், இந்த வார்த்தையை அடிக்கடி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். வாழ்க்கையில் மிக மிக முக்கியமான ஒரு விஷயங்க. நம்ம வாழ்க்கையில் அது கெரியர், ப்ரொஃபஷனல் முன்னேற்றம், தொழில் சார்ந்த வேலை சார்ந்த முன்னேற்றம், அல்லது நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையில் பர்சனல் டெவலப்மெண்ட், தனிப்பட்ட வாழ்க்கை சார்ந்த முன்னேற்றம், எதுவாக இருந்தாலும் நம்பிக்கை, ட்ரஸ்ட், இது ரொம்ப ரொம்ப அடிநாதம் நம்ம வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கும் ஃபர்தராக நம்ம ப்ரோக்ரஸ் ஆகிறதுக்கும் இந்த நம்பிக்கை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மள்ட்ட நிறைய ஸ்கில்ஸ் இருக்கலாம், நம்மள்ட்ட நிறைய ஏகப்பட்ட திறமைகள் இருக்கலாம், நல்லா படிச்சிருக்கலாம், நிறைய திறமைகளை வளர்த்து கொண்டிருக்கலாம், எல்லாமே இருக்குது. ஆனால் ட்ரஸ்ட்டில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் அடி வாங்குறீங்கன்னா எல்லாத்துலேயுமே அடி வாங்கிடுவீங்க. கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே மிக முக்கியமாக இருக்க வேண்டிய விஷயம் வந்து இந்த நம்பிக்கை, அந்த ட்ரஸ்ட்டுங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி துரதிருஷ்டவசமாக இந்த உலகத்தில் வந்து லேக் ஆகிற விஷயமும் ட்ரஸ்ட்டாக தான் இருக்குது. அதனால தான் ட்ரஸ்ட்டுக்கு வந்து எப்போவுமே ஒரு மிகப்பெரிய வேல்யூ இருக்குங்க. இந்த நம்பிக்கை, அந்த நம்பிக்கையுள்ள மனிதர்கள், ட்ரஸ்ட் ஒரு ரொம்ப லாயலாக, ஹானஸ்டாக, நேர்மையாக, ஓகேங்களா, ரொம்ப விசுவாசமாக, அந்த வார்த்தை சொல்லுவாங்க பார்த்துருப்பீங்க, விசுவாசமாக உள்ளவங்க, ரொம்ப லாயலாக, அவங்களுக்கு வந்து தப்பே நினைக்க மாட்டாங்க, நல்லது மட்டும்தான் நினைப்பாங்க, ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க. இந்த ட்ரஸ்ட்டுக்கு உலகத்தில் மிகப்பெரிய வேல்யூ இருக்குது. ஆக்சுவலாக இந்த லாயல்ட்டி அல்லது விசுவாசம் அல்லது இன்டெகிரிட்டி, ஹானஸ்டி, நம்பிக்கை, எப்படி எந்த வார்த்தையில் எந்த மொழியில் நீங்கள் சொன்னாலும் சரி, இந்த ஒரு விஷயம் மட்டும் கொஞ்சம் முன்ன பின்ன ஆயிடுச்சுன்னா உங்கள் வாழ்க்கையை முன்ன பின்ன ஆயிடுங்க. ஒரு கம்பெனியில் நீங்கள் வேலை செய்யலாங்க, ரொம்ப ஒரு 10 வருஷமாக 15 வருஷமாக இருக்கீங்க, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நம்பிக்கையை நீங்கள் அந்த கம்பெனியுடைய முதலாளிகளுக்கு இல்லை டாப் மேனேஜ்மெண்ட்டுக்கு கொண்டு வர்றீங்க. உங்கள்கிட்ட ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையை திறம்பட செஞ்சிருவீங்கன்னு மட்டும் நம்பிக்கை இல்லை, அந்த விஷயத்தில் கொஞ்சம் கூட வந்து சுயநலம் இல்லாமல் கம்பெனியுடைய நலம் சார்ந்து அல்லது அந்த பிஸ்னஸ், அந்த வியாபாரத்தின் நலம் சார்ந்து கொஞ்சம் கூட அந்த அந்த தன்னலம் இல்லாமல் நேர்மையாக செயல்படுற அந்த ஒரு திறமை உங்கள்கிட்ட, திறமை இல்லை, அந்த குணம் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்காக நம்புகிறாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்பிட்டு வரேங்க. 10-15 வருஷமாக உங்களுடைய வளர்ச்சிக்கு காரணம் உங்களுடைய திறமைகளை வந்து நம்ம கற்றுக்கிட்டு பெரிய ஆளாக இல்லலாம். ஆனால் நம்பிக்கை, அந்த ட்ரஸ்ட்டுங்கிறது வந்து நம்மள்கிட்ட உள்ள அந்த ஒரு இன்ஹெரண்ட் குவாலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, தானாகவே வர்ற அந்த குணாதிசயம், நம்ம வளர்ப்பு முறை, நம்ம சொல்லி சொல்லி வளர்க்கப்படுகின்ற விஷயங்கள், அடுத்தவங்களை ஏமாற்றக்கூடாது, தன்னலமாக இருக்கக்கூடாது, அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், சின்ன பிள்ளையிலேருந்தே ஊட்டி ஊட்டி வளர்க்குறது அப்படியே மைண்டில் பதிஞ்சு அப்படியே நம்மளோட என்வாயரன்மெண்ட் ப்ளஸ் நம்ம எந்த கூட்டத்தோடு சேர்றோமோ. அதனால அழகாக ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நம்மளுடைய சரௌண்டிங்கை நல்லா ஆளாக வச்சுக்கணும். ஒரு முட்டாளோட நீங்கள் ஒரு 4 முட்டாளோட இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு 5வது முட்டாள் ஆகிடுவீங்க. ஒரு 4 துரோகிகளோடு நீங்கள் இருந்தீங்கன்னா 5வது நம்பிக்கை துரோகி ஆகிடுவீங்க. ஒரு 4 நல்ல மனிதர்களோடு, 4 நல்ல சிறந்த எண்ணங்களை உடைய நல்ல குணாதிசயங்களுடைய மனிதர்களோடு நீங்கள் கூட இருந்தீங்கன்னா 5வது நல்ல குணாதிசயமுடைய நல்ல கேரக்டருடைய மனிதனாக நீங்கள் ஆகிடுவீங்க. நம்மளுடைய வளர்ப்பு முறை, நம்ம எப்போவுமே யார் கூட இருக்கோம், இந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்மளுடைய குணாதிசயங்களை தீர்மானிக்குது. இந்த முக்கியமான குணாதிசயங்களில் அடிநாதம், பேசிக், இது இல்லைன்னா மற்ற விஷயங்கள் இருந்து பிரயோஜனம் இல்லைங்கிறது இந்த நம்பிக்கை, ட்ரஸ்ட்.
அதனால தான் ஒரு கம்பெனியில் இல்லை ஒரு பிஸ்னஸில் நீங்கள் வந்து இவ்வளவு நான் சொன்ன மாதிரி மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை நீங்கள் வந்து உண்டாக்கிட்டீங்க மேலே உள்ளவங்களுக்கு அல்லது பிஸ்னஸ் ஸ்டேக் ஹோல்டர்ஸுக்கு, பார்ட்னர்ஸுக்கு, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸுக்கு. திடீர்னு ஒரு விஷயம் நடக்குது, அந்த நம்பிக்கையை குலைக்கிற மாதிரி நம்பிக்கை துரோகம் நடக்குது உங்களின் மூலமாக அப்படின்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு உங்களுடைய டோட்டல் கரியரும் கொலாப்ஸ் ஆகிடும், அவ்வளோதான். உங்களை இதுக்கு மேலே, அதாவது ஒரு சீட்டுக்கட்டு, ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான சீட்டுகளை கொண்டு உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய சீட்டுக்கட்டு கோபுரம், ஈஃபில் டவர் மாதிரி இருக்கிற சீட்டுக்கட்டு கோபுரம், நடுவில் உள்ள அல்லது கீழே உள்ள அல்லது மேலே உள்ள ஒரு சிறிய ஒரு சீட்டை காடை உருவுவதன் மூலமாக டோட்டல் கோபுரமும் சரிந்து போகிறது, வீழ்ந்து போகிறது. ஓகேங்களா? கண்ணாடி ரொம்ப சிரத்தையாக அதை நம்ம வந்து கேர் எடுத்து வச்சுக்கிறோம். திடீர்னு அது விழுந்து தெரிஞ்சோ தெரியாமலோ சுக்குநூறாயிடுது, திருப்பி அதை ஒட்ட வைக்கவே முடியாது இல்லைங்களா? இந்த மாதிரி தான் வந்து இந்த ட்ரஸ்ட், இந்த நம்பிக்கை ஒன்ஸ் போயிடுச்சுன்னா தெரியாமல் செஞ்சாலும் அதுக்கு நம்ம வந்து பொறுப்பு எடுத்துட்டு தான் ஆகணும். ஏன் நம்ம இன்டென்ஷனலாக செய்யலை, காரை ஓட்டிட்டு போகிறோம், நம்ம வந்து ரொம்ப ஸ்கில்டு டிரைவர், யார் மேலேயும் மோத மாட்டோம். ஆனால் அடுத்தவங்க நம்ம மேலே மோதுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். டிரைவிங்கில் மிக முக்கியமான லெசன் இது. நம்ம யார் மேலேயும் மோத மாட்டோம், ரொம்ப ஸ்கில்டு, வளைஞ்சு வளைஞ்சு அழகாக கரெக்டாக ரூல்ஸை ஃபாலோ பண்ணி ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணி போவோம். பைத்தியக்காரத்தன் இன்னொருத்தன் வந்து திடீர்னு ராங்காக லேனை பாஸ் பண்ணி ராங்காக எல்லாமே செஞ்சு நம்ம மேலே மோதிடுறான். அப்போது யாருக்கு சேதம்? நமக்கும் தானே சேதம். அந்த ஜாக்கிரதை உணர்வும் அந்த விழிப்புணர்ச்சியும் ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதனால் அந்த நம்பிக்கை, அந்த ட்ரஸ்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது நம்ம எல்லாருடைய கடமையாக இருக்குது. அடுத்தவங்க ஏதாச்சும் தப்பு செஞ்சாலும் அது நம்மள்ட்ட இம்பேக்டை, நெகட்டிவ் இம்பேக்டை உண்டாக்கிடுமோன்னு ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம் ஆக்சுவலாக. அதனால் இந்த ட்ரஸ்ட், இந்த நம்பிக்கை, இது நம்ம வாழ்க்கையில் எப்போவுமே ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம யாரோட சார்ந்திருக்கோமோ, அந்த வேலையோ அல்லது பிஸ்னஸோ அல்லது ஈவன் நம்ம பர்சனல் லைஃப்பில் நம்ம சார்ந்திருக்கின்ற நெருக்கமானவர்கள் எல்லா இடத்துலையுமே அந்த நம்பிக்கை, அந்த ட்ரஸ்ட்டை வந்து அப்படியே பவுன்னு கூட சொல்ல முடியாது, பிளாட்டினம் உள்ளதுலேயே ஹையஸ்ட் வேல்யூ எதுக்கு இருக்கோ அதுக்கு ஈடாக வந்து இந்த விஷயத்தை நம்பிக்கையை சொல்லலாம். அதை நம்ம மெயின்டைன் பண்ணுவோம். நம்ம வாழ்க்கையில் மிக சிறந்த விஷயங்கள் நடக்குங்க. இந்த ட்ரஸ்ட்டை மெயின்டைன் பண்ணி இந்த நம்பிக்கையை எந்த காலத்திலும் கெடுக்காமல் யாரை சார்ந்திருக்கிறோமோ அவங்களுக்கு நம்ம மிகச்சிறந்த ஒரு ட்ரஸ்ட்டை கொடுக்குறப்போ அந்த விஷயங்கள் மிகவும் அற்புதமான விஷயங்களாக அந்த அவுட்கமாக தான் உங்களுக்கு வெளிப்படும். அந்த ரிசல்ட் மிக சிறந்த விஷயமாக வந்து உங்களுடைய வாழ்க்கையை வேற லெவலுக்கு முன்னேற்றத்துக்கு, அது கரியராக இருந்தாலும் சரி, பர்சனல் லைஃபாக இருந்தாலும் சரி, கொண்டு போயிடும். மிக்க நன்றி பார்த்தமைக்கு. Have a fantastic evening ahead.